பொரி வல்லூரின் வேகம் வேட்டையாட கீழே குதிக்கும்போது மணிக்கு முன்னூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் வரை செல்வதால் இது உலகிலேயே அதிவேகமாக பறக்கும் பறவையாக உள்ளது. இந்த பறவை இணையாக அல்லாமல் தனித்து திரியக்கூடியது. காலையிலும் அந்தியிலும் சுறுசுறுப்பாக வேட்டையாடும். நண்பகல் வெயிலின் போது மரத்தின் இலைமறைவிலோ அல்லது மணலில் புதர்களின் நிழலிலோ அமர்ந்திருக்கும். நீரில் நீந்தியபடி உள்ள வாத்துகளையோ காட்டில் மேயும் புறாக்களையோ பிடித்து வேட்டையாடும். பெரும்பாலும் நீரில் வாழும் பறவைகளையே இது விரும்பி வேட்டையாடும். காலின் பின் விரலாலேயே இவை இரையை தூக்கிச் செல்கின்றன. வாத்து, முக்குளிப்பான், நீர்க்கோழி போன்ற நீர்வாழ் பறவைகளே இதன் முக்கிய உணவு ஆகும். பொரி வல்லூறு என்பது ஒரு பல்கோயின்டே குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு கொன்றுண்ணி பறவையாகும். இது ஒரு பெரிதான காகத்தின் அளவு கொண்ட வல்லூறு ஆகும். இது நீல பழுப்பு நிறத்தை பின்னும் கீழ்ப்பகுதியில் வெள்ளையும் கருப்பு தலையும் கொண்டு காணப்படும். இதன் கண்கள், கால்கள், அலகு போன்றவை மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இது பாம்பு, எலி, வாத்து, நீர் பறவை போன்றவற்றை பிடித்து உண்ணும் பறவையாகவும் ஆண் பறவையை விட பெண் பறவை சற்று பெரியனவாக இருக்கும். பொறி வல்லூறு அதன் வேகத்திற்கான புகழ் பெறுகிறது. நன்றி.
ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.